எல்லோருக்கும் இனிய வணக்கம். அன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த அற்புதமான படம். இந்த படத்தில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பானுமதி தான் இதில் வந்து ஹீரோ ஹீரோயின் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்கள ஒட்டி தான் அந்த கதை போகுது. சவுகார் ஜானகி ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. இந்த பானுமதியினுடைய கணவராக ரொம்ப கம்பீரமாக எஸ் வி ரங்காராவ் நடிப்பார். அதோட பானுமதியின் தம்பியாக சந்திரபாபு ரொம்ப அருமையான கேரக்டர். இந்த படம் மிக அற்புதமான ஒரு படம். இதில் பாடல்கள் வந்து கவியரசு kannadasan, கொத்தமங்கலம் சுப்பு, இந்த தில்லானா மோகனாம்பாள் கதை எழுதினார் இல்லையா, அவரும் எழுதியிருப்பார். இது வந்து ஒரு வங்காள படத்தினுடைய தழுவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து நல்ல ஹிட்டான வடநாட்டு கதைகளை எல்லாம் எடுத்து அவர் தமிழில் இதுக்கு தகுந்த மாதிரி வேற ஒரு திரைக்கதையை தனியாக உட்காந்து அதுக்குன்னு ஒரு டீம் வச்சிருக்கிறார், எழுதி எடுப்பார். அந்த மாதிரி ரஞ்சன் குப்தா அவர் வந்து மாயா மிருகா அப்படின்னுட்டு ஒரு பெங்காலி படம், அந்த கதை தான் வந்து இந்த அன்னை அப்படிங்கிற கதை. கிருஷ்ணன் பஞ்சு அவர்களுடைய ஆஸ்தான டைரக்டர்கள், அவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார். இதுக்கு டயலாக் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப கூர்மையான டயலாக். ஏன்னா கதை அந்த மாதிரியான கதை. குழந்தை இல்லாத ஒரு அக்கா, குழந்தை இருக்கக்கூடிய ஒரு தங்கை. குழந்தை இல்லாத அந்த அக்கா வந்து பெரிய பணக்காரி, குழந்தை இருக்கக்கூடிய அந்த தங்கை வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவ. இந்த மாதிரி ரெண்டு ஒரு கேரக்டரை வச்சு அந்த கதை நகரும். அப்போ இந்த இளையவளுடைய குழந்தையை மூத்தவள் வளர்ப்பாள். ஆனால் அவளுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் அப்படின்னு சொன்னால், இந்த குழந்தை மறுபடியும் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறோமே, குழந்தை இல்லாத நம்ம தத்து குழந்தையாட்டம் வளர்க்குறோமே, நாளைக்கு அந்த அம்மா கிட்ட அந்த குழந்தை போயிட்டா என்ன பண்ணுறது? அந்த பொசசிவ்னஸ், அதுதான் அந்த படத்தினுடைய ரொம்ப ஆணியான விஷயம், ரொம்ப மையப்புள்ளி அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ரொம்ப அனாயாசமாக அடித்து நகர்த்தி இருப்பாங்க பானுமதி. அந்த தங்கையாக குழந்தைய வந்து தத்து கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது தான் பார்க்க முடியாத ஒரு அபலையாக நடிக்கக்கூடிய சவுகார் ஜானகி அவங்க ரொம்ப அற்புதமாக நடிப்பாங்க. கிருஷ்ணன் பஞ்சுவனுடைய டைரக்ஷன் இல்லையா, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ரொம்ப மணிமணியாக வசனத்தை எழுதியிருப்பார். இதில் ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. இதில் தான் வந்து சந்திரபாபு புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லைன்னு டாப்பான பாட்டு. அழகிய மிதிலை நகரிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான பாட்டு. அன்னை என்பவள் நீதானா அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான பாட்டு. இதெல்லாம் வந்து அந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாகிய அருமையான பாடல்கள். இதற்கு இசையமைப்பு யார் அப்படின்னு சொன்னால் அதுவும் ஏவி மெய்யப்பன் அவர்களுடைய கம்பெனி ஏவிஎம் கம்பெனியில் இருக்கக்கூடிய சுதர்சன மாஸ்டர் தான் இதுக்கு இசையமைப்பு. அவர் ரொம்ப பழம்பெரும் இசையமைப்பாளர். ரொம்ப மெல்லிசையாக இருந்தாலும் கூட அந்த கிளாசிக்கல் பேக்ரவுண்ட்லேயே இசையெல்லாம் போடக்கூடியவர். எப்படி மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு வந்து ஒரு வேதம் அமைஞ்சாரோ அந்த மாதிரி இந்த பழைய படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் எடுத்த அந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் படத்தில் வந்து சுதர்சனம் தான் இசை. இந்த பாட்டு பானுமதி பாடுற மாதிரி. ஏன்னா பானுமதி ஒரு ஆல்ரவுண்டர் இல்லையா? அவர்களுக்கு பாட தெரியும், இசையமைக்க தெரியும், கதை எழுத தெரியும், டைரக்ட் பண்ண தெரியும், தயாரிப்பு அந்த வேலைகளெல்லாம் தெரியும். ஏன்னா அவங்களே ஒரு ஸ்டுடியோ வச்சுருந்தாங்க. ரொம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டாப் ஹீரோயினாக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட சேர்ந்து நடிக்கிறதுக்கு கூட சிவாஜி, எம்ஜிஆர் போன்ற பெரிய நடிகர்கள் கூட பயப்படுவாங்களாம். ஏன்னா எம்ஜிஆருக்கே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவர் டைரக்ட் பண்ணுற படத்தில் அவர் ரெண்டு மூணு தரம் அந்த ரீடேக் எடுத்துட்ட உடனே கூலாக வந்து சொன்னாங்களாம் எம்ஜிஆருக்கு, உங்களுக்கு தான் டைரக்ட் பண்ண தெரியல இல்லை, அப்புறம் ஏன் டைரக்ட் பண்ணுறீங்க, நல்லா டைரக்ட் பண்ண தெரிஞ்ச ஆளை வச்சுக்கிட்டு போடுங்க, சும்மா சும்மா ரீடேக் எடுத்துக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதனால தான் எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி பேசின பானுமதியின் படத்தில் வச்சிருக்க கூடாதுன்னுட்டு கதை பிரகாரம் அவங்கள சாகடிச்சுட்டு சரோஜாதேவியை போட்டு மிச்ச காட்சிகளை எல்லாம் எடுத்தார் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாட்டு இருக்குது இல்லையா, இந்த பாட்டு ரொம்ப ஃபென்டாஸ்டிக் பாட்டு. அனுபவிச்சு அனுபவிச்சு அந்த பானுமதி பாடியிருப்பாங்க. ரொம்ப அழகான வரிகள். அந்த கம்பேரிசன் தான் இந்த பாட்டில் இருக்கக்கூடிய ஜீவநாடி. அதாவது வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லை, வேண்டாம் அப்படி என்று சொல்றவங்களுக்கு குழந்தை இருக்கு. பாசம் வச்சு நமக்கு ஒரு குழந்தை பிறக்காதா அப்படிங்கிறவங்களுக்கு தெய்வம் குழந்தைய தரல. போர் நம்ம எப்படி வளர்க்கறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏராளமான குழந்தைகள். இதை நடைமுறையிலேயே பார்க்கிறோம் இல்லையா? ஒரு மரம் பூக்கிறது, இன்னொரு மரம் அப்படியே பூக்காமல் இருக்கிறது. இந்த காய்க்காத மரத்தடியில பார்த்தோம்னா நல்ல தண்ணி கிண்ணி உரமெல்லாம் நிறைய போடுறாங்க, அது காய்க்க மாட்டேங்குது. ஆனா இந்த காஞ்சி போன மரத்துக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை, ஆனா அது காய் காய்க்குது. நமக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்ட்டு மனசு இருக்கிறவங்க கிட்ட வந்து குழந்தை வரமாட்டேங்குது. போரும் குழந்தை, இனி இந்த குழந்தை எப்படி வளர்க்கறது அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட குழந்தை வருது. அதுதான் இந்த பாட்டினுடைய கரு. இதைத்தான் கவிஞர் ரொம்ப அற்புதமா எழுதுறாரு. பூவாகி காயாகி கனிந்த மரம் ஒன்று, பூவாமல் காய்க்காமல் கிடந்த மரம் ஒன்று. ரெண்டு மரம், ஒன்று பானுமதி, ஒன்று சவுகார் ஜானகி. இவங்களுக்கு குழந்தை இருக்கு, இவங்களுக்கு குழந்தை இல்லை. அடுத்து எழுதுறாரு பாருங்க, காய்க்காத மரத்தடியில் தேனாறு பாயுதடா. எவ்வளவு வேணாலும் செல்வம் கொட்டி கிடக்குது குழந்தை இல்லாத பானுமதிக்கு. ஆனா கனிந்து விட்ட சின்ன மரம் கண்ணீரில் வாடுதடா. ஒரு வேளைக்கு சாப்பாடு இல்லாம தங்கச்சி குடும்பம் வாடுது.
இதுதான் இது ரொம்ப அருமையாக அவங்க அந்த ரொம்ப அருமையான ஸ்ட்ரோக்கு, அப்படியே சோகம் இழைய இழைய. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாட்டே ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க அப்படியே என்ஜாய்மெண்ட்டோட பாடுற மாதிரியான ஒரு பாட்டு இருக்குது. அதே நேரத்தில் அந்த குழந்தையெல்லாம் வளர்ந்த பிறகு அவனுக்கு உடம்பு சரியில்லாத பொழுது அந்த அசலம்மா இந்த சவுகார் ஜானகி ஓடி வரும்போது அவங்கள துரத்திட்டு எங்கே அந்த குழந்தை தன்னை விட்டு போயிடுவானோ என்கிற அந்த அச்சத்தில் அந்த குழந்தைய விசிறி வச்சு விசிறிக்கிட்டே பாடக்கூடிய ஒரு துன்ப இயல் பாட்டு. அப்போ ரெண்டும் இருக்கும் இல்லையா, அந்த பாட்டு அதில் இருக்குது. அது அவங்க பானுமதி ஆரம்பிக்கும் போதே ரொம்ப பேத்தட்டிக்காக அதை ஆரம்பிப்பாங்க. பூவாகி காயாகி கனிந்த மரம் ஒன்று, பூவாமல் காய்க்காமல் கிடந்த மரம் ஒன்று, கிடந்த மரம் ஒன்று, அப்படி இருக்கு. காய்க்காத மரத்தடியில் தேனாறு பாயுதடா, கனிந்து விட்ட சின்ன மரம் கண்ணீரில் வாடுதடா. அந்த சரணம் தான் ரொம்ப அழகா அதை டியூன் பண்ணியிருப்பார். பெற்றெடுக்க மனமிருந்தும் பிள்ளைக்கனி இல்லை, பெற்றெடுத்த மரக்கிளைக்கு மற்ற சுகம் இல்லை. சுற்றம் என்னும் பறவையெல்லாம் குடியிருக்கும் வீட்டில் தொட்டில் கட்டி தாலாட்டும் பேரு மட்டும் இல்லை. எவ்வளவோ அதை பாருங்க, எத்தனை பறவைகள் நம்ம வீட்டில் இருக்கு, ஆனா தொட்டில் போடுறதுக்கு ஒரு குழந்தை இல்லையே. இதை விட எப்படி அற்புதமான அந்த விஷயத்தை, அந்த அந்த மன சுமையை வந்து அந்த வரியும் அந்த மெட்டும் அந்த பானுமதியினுடைய அந்த அழுத்தமான குரலும், அவங்க குரல்ல பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் வாய்ஸ் அப்படின்னுட்டு சொல்லலாம். அடுத்ததான் ஒரு பிலாசபியை தூக்கி போறார் கவிஞர். வேண்டும் என்று கேட்பவர்க்கு இல்லை இல்லை என்பார், வெறுப்பவர்க்கும் மறுப்பவர்க்கும் அள்ளி அள்ளி தருவார். ஆண்டவனார் திருவுளத்தை யார் அறிவார் கண்ணே, யார் வயிற்றில் யார் பிறப்பார் யார் அறிவார் கண்ணே. ரொம்ப அழகான வரி இல்லையா? அது அது பாடும் பொழுதே அப்படியே இழஞ்சு பாடுவாங்க. ஆண்டவனார் திருவுளத்தை யார் அறிவார் கண்ணே, யார் வயிற்றில் யார் பிறப்பார் யார் அறிவார் கண்ணே, யார் அறிவார் கண்ணே. அப்படியே நமக்கு அந்த சோகம் அப்படியே அந்த குரலை ரொம்ப மெல்லடியா சாஃப்ட் வாய்ஸ்ல, ஏன்னா பானுமதி வாய்ஸ் தான் நமக்கு தெரியும் இல்லையா, அவ்வளோ அற்புதமான இந்த பாட்டு. இன்னைக்கு கூட இது கேட்டா இந்த இந்த மாதிரி பாடல்கள் ரெண்டு மூணு தான் இருக்கு தமிழ் திரையுலகத்துல. இதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு, மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமான்னுட்டு. இது அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான அந்த குழந்தை ஏக்கத்தை சொல்லுகின்ற பாடல். அருமையான கதை, அருமையான பாடல்.